ITI, diploma படித்தவர்களுக்கு துபாயில் சிகரெட் கம்பெனியில் வேலைவாய்ப்பு. துபாயில் சிகரெட் கம்பெனியில் பணிபுரிய ITI, diploma படித்தவர்கள் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். Production supervisor வேலைக்கு 2500 திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 58,000 வரை கிடைக்கும். சிகரெட் பேக்கிங் மிஷின், புகையிலை மிச்சர் மிஷின் ஆகியவற்றை இயக்க தெரிந்த மெஷின் ஆபரேட்டர்களுக்கு 2000 திர்கம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 46,500 வரை கிடைக்கும். Data Entry Operator வேலைக்கு 2000 திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 46,500 வரை கிடைக்கும். மேலும் உணவு இல்லை. தங்குமிடம், போக்குவரத்து, மெடிக்கல், இன்சூரன்ஸ் ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. தினமும் 12 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். வாரம் ஒரு நாள் விடுமுறை அளிக்கப்படுகிறது. கூடுதலாக வேலை செய்தால் ஓவர்டைம் கணக்கில் சேர்த்து கொள்ளப்படும். 2 ஆண்டுகள் கான்ட்ராக்ட். இந்த வேலைக்கு 40 வயது வரை விண்ணப்பிக்கலாம். ECNR passport மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆங்கிலத்தில் எழுத, படிக்க, பேச தெரிந்திருக்க வேண்டும். ITI அல்லது டிப்ளமோ படித்தவர்கள் மட்டும் இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்சம் 2 ஆண்டுகள் சம்பந்தப்பட்ட பிரிவுகளில் அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, certificate copy ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணிற்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.